மூலிகை குணப்பாடம். காணாம் வாழையின் மருத்துவ குணம். உடல் சூட்டை தணிக்க. சிலருக்கு சதா உடலில் சூடு, அதிக சூடு இருந்து கொண்டே இருக்கும். இதை போக்க தேவையான அளவு காணாம் வாழைக்கீரையும் அதே அளவு தூதுவளை இலையும் சேர்த்து துவரம்பருப்புடன் கூட்டு வைத்து தினசரி பகல் உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஒரே வாரத்தில் எப்படிப்பட்ட சூடும் குறையும். தாது விருத்தி அபாரமாக உண்டு பண்ணும். தொடர்ந்து 21 நாட்கள் சாப்பிடலாம். பெரும்பாடு உதிரப்போக்கு குணமாக காணாம்வாழை இலையை அசோக மரத்து பட்டை, அருகம்புல் இவைகளை பொடியாக நறுக்கி ஒன்றிலும் கைப்பிடி அளவு எடுத்து மைப்போல் அரைத்து நெல்லிக்காய் அளவாக காலை பகல் மாலையாக ஒரு நாளைக்கு 3 வேளை 7 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பெரும்பாடு அதிக உதிரப்போக்கு போவது பூரண குணமாகும். காணாம்பாழை கீழாநெல்லி இரண்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மைப்போல் அரைத்து காலை மாலை நெல்லிக்காய் அளவு எடுத்து கட்டி எருமை தயிரில் நன்றாக கலக்கி சாப்பிட்டு வர பெண்களுக்கு போகும் வெள்ளொழுக்கு என்னும் நோய் தீரும். சிலருக்கு உடல் உஷ்ணம் காரணமாக தாது நீர்த்து போகும். இல்லற இன்பத்தை நீடித்து அனுபவிக்க முடியாது. இப்படிப்பட்டவர்கள் காணாம் வாழை இலையை அரை கைப்பிடி அளவும் முருங்கைப்பூ ஒரு கைப்பிடி அளவும் ஒரு சட்டியில் இட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் விட்டு அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி அதை ஒரு டம்ளர் அளவு சுண்ட காய்ச்சிய பசுவின் பாலில் கலந்து 5 கிராம் கற்கண்டுத்தூள் சேர்த்து கலக்கி காலை வேளையில் மட்டும் குடித்துவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் தாது கட்டி இளமை மிடுக்கு உண்டாகும்.